வசித்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் அமுதலிங்கம் பகீரதன் அவர்கள் இணைந்து எங்களுடன் இங்கு வந்திருக்கின்றார். இவர் உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் தலைவராக இருக்கின்றார். மனோதத்துவத்தின் உரிய டாக்டராகவும் ஏடு என்ற அமைப்பின் பொறுப்பாளராகவும் இருந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். பல இவர்களை பற்றி வருபவர்கள் உரையாற்றுவார்கள். திறம்பட இவர்களுடைய சிறப்புகள் எங்களுக்கு வர வர கிடைக்கும் என்று நினைக்கின்றேன். அத்துடன் இங்கு வந்திருக்கின்ற அனைவரையும் அமைப்புகளின் ரீதியாகவும் பார்வையாளராகவும் வந்து சிறப்பித்திருக்கின்ற அனைவரையும் இருகரம் கூப்பி வரவேற்றுக் கொண்டு எங்கள் நிகழ்ச்சிகளுக்குள் செல்வோம். நிகழ்ச்சிகளில் முதலில் மங்கள விளக்கேற்றல். மங்கள விளக்கு ஏற்றுவதற்காக டாக்டர் பாஞ்ச் ராமலிங்கம் அவர்களையும் டாக்டர் அமுதலிங்கம் பகீரதன் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். இவர்களுடன் இணைந்து மாவை அவர்களையும் அழைக்கின்றோம். வாருங்கள் மாவை தங்கராஜ் அவர்களே, வாருங்கள். எங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாவை என்ற அடபொடியுடன் வாழ்பவர் அவர்தானே. மாவை என்றாலே எல்லோருக்கும் விளங்கும் என்று நினைக்கின்றேன். இவர்களுடன் ஜெர்மன் தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் திரு ஜீவன் அவர்களும் பன்னாட்டு எழுத்தாளர் சங்கத்தின் பொறுப்பாளராகவும் தலைவராகவும் இருக்கின்ற திரு சபேசன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். இவர்களுடன் இணைந்து மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக பெண்களையும் அழைக்கவும். திருமதி சிவானந்தன் அவர்களையும் திருமதி கீதாராணி பிரமானந்தன் அவர்களையும் திருமதி கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம்.
எங்களது மொழிக்காகவும் இனத்துக்காகவும் தங்கள் உயிரை தியாகம் செய்த அனைவருக்கும் எங்களுடன் இணைந்து பயணித்தவர்கள் அறிவிப்பாளர் முல்லைமோகன் அவர்கள், எங்கள் எழுத்தாளர் சங்கத்தின் செயலாளராக இருக்கின்ற சிவவினோபன் அவர்களது தந்தையின் இறப்பு அண்மையில் நடைபெற்றிருந்தது. அமரர் சிவகிருஷ்ணநாதன் அவர்களையும், எங்கள் எழுத்தாளர் சங்கத்துடன் இணைந்து பயணித்த அமரர் சி. சிங்கராஜா அவர்களையும் ஒரு கணம் மனதில் நிறுத்தி அவர்களது ஆத்ம அஞ்சலியையும் செலுத்திக் கொண்டு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துவோம். தொடர்வது தமிழ்த்தாய் வாழ்த்து. தமிழ்த்தாய் வாழ்த்தினை தர வருகின்ற செல்வன் நகுல் துரையரங்கன் அவர்கள்.
வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானம் அளந்த அனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. சூழ்கலி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று, தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ் மொழி. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானம் அறிந்து அனைத்தும் அறிந்திடும் வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே, வளர்மொழி வாழியவே.
நன்றி நகுல். தொடர்வது வரவேற்பு நடனம். இந்த நடனத்தினை தர வருகின்ற செல்வி நிவே நிரோஜன் அவர்கள்.
தாரி தஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணது தாரி தஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணது தாரி தஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணது தாரி தஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணது தாரி தஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணது தாரி தஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணது தாரி தஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணது தாரி தஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணது தாரி தஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணது தாரி தஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணது தாரி தஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணது தஜம் தகஜம் தகிடஜம் தக தகிடஜம் தகிட தகதிகு ததிகிணதும் தஜம் தகஜம் தகிடஜம் தக தகிடஜம் தகிட தகதிகு ததிகிணதும் தரி ததண தண தண தஜோனு ஜோனு ஜோனு ததி தி தி தகிட தக தரி ததண தண தண த ஜோனு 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 ததி தி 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 தகிட தக தரி ததண தண த ஜோனு த தகு தரி கிட தக தரி ததண தண த ஜோனு த தகு தரி கிட த தரி தாம் த தண தாம் த ஜோனு தாம் தக திகு தக திகு தக திகு தாரி தஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிடது ததிமி தகிட
தொடர்வது வரவேற்புரை. வரவேற்புரையை தர வருகின்றார் எழுத்தாளர் சங்கத்தின் உப செயலாளராக இருக்கின்ற திருமதி கீதாராணி பரமானந்தன் அவர்கள்.
இனிய மாலை வணக்கத்துடன் தமிழர்வாழ்வும் வளமும் என்னும் கருப்பொருளில் முதன்மை விருந்தினராக வந்திருக்கும் பாண்டிச்சேரி பாரதி பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பான்ஸ்ரீ ராமலிங்கம் அவர்களையும், லண்டனிலிருந்து வந்திருக்கும் டாக்டர் திரு அமிர்தலிங்கம் பகீரதன் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். மேலும் உலகத்தமிழ் பண்பாட்டுக் கழகத் தலைவர் திரு மாவை தங்கராஜா அவர்களையும், இங்கு உரையாற்ற வந்திருக்கும் ஜெர்மன் தமிழ் எழுத்தாளர் சங்கத்தினரையும், ஜெர்மன் கல்விச் சேவையினரையும், பன்னாட்டு புலம்பெயர் எழுத்தாளர் சங்கத்தினரையும் அனைவரையும், இன்னும் பார்வையாளராகவும் இந்த அரிய கருத்துக்களை செவி மடுக்க வந்திருக்கும் சபையோர்களையும் அனைவரையும் அன்போடு இருகரம் கூப்பி வரவேற்று நன்றியுடன் சாந்தினி துரையரங்கன் இந்த நிகழ்வை அமைத்து தொகுத்து வழங்குகின்ற அவரையும் ஒளிப்பதிவு செய்கின்றவர்களையும் அன்போடு வரவேற்று அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வினை இன்று பல அமைப்புகள் சேர்ந்து ஆதரவு தந்து இதனை நடத்துவதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் பொறுப்பாளராக இருக்கின்ற மாவை தங்கராஜா அவர்களுடைய அமைப்பு, STS தொலைக்காட்சி அமைப்பு அவர்கள் நிற்கின்றார்கள் காணொலியுடன், தமிழ் MTV அமைப்பு சிவனேசன் அவர்கள், அடுத்து ETR வானொலி அகரம் சஞ்சிகையின் பொறுப்பாளராக இருக்கின்ற ரவீந்திரன் அவர்கள் எங்களுடன் வந்திருக்கின்றார். அடுத்து பண்ணாகம்.com இணைய ஆசிரியர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். தமிழர் அரங்கம் பொறுப்பாளர் இருக்கின்றார் எங்களுடன். அடுத்து மண்சந்தி ஆசிரியர் சிவராஜா அவர்களும் எங்களுடன் இருக்கின்றார். இந்த அமைப்புகளுடன் TKD என்ற அமைப்பு இன்று எங்களுடன் இணைந்திருக்கின்ற யூடியூப் தளத்தினை இயக்கிக் கொண்டிருக்கின்ற சங்கர் அவர்களும் இயக்கி இன்று எங்களுடன் இணைந்திருக்கிறார். அவர்களையும் வரவேற்றுக் கொண்டு இன்றைய நிகழ்வுகள் சிறப்புற இப்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. தொடர்வது தலைமையுரை. ஜெர்மன் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவரும் ஜெர்மன் தமிழ் கல்வி சேவையின் பொறுப்பாளரும் தலைவருமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற திரு பொன் ஸ்ரீ ஜீவகன் அவர்கள் இப்பொழுது தலைமையுரை நடத்த வருகின்றார்.
பேரன்புக்குரிய அன்னருமை தமிழ் மக்களே, இந்த நிகழ்வுக்கு பல மைல்களுக்கு அப்பால் இருந்து யேமன் நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில், அதிலும் பாண்டிச்சேரி நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் அவர்கள் பேர்லின் நகரத்தில் அண்மையில் இருக்கின்ற கெமிட்ஸ் என்ற இடத்திற்கு வந்திருக்கின்றார். அவர் தனது மகனை பார்ப்பதற்காக வந்திருக்கின்ற நேரத்தில் நாங்கள் கதைத்த நேரத்தில் ஒரு கலந்துரையாடலை செய்வோம் என்று கேட்டதற்கு இணங்க பல மைல்களுக்கு அப்பால் இங்கு வந்திருக்கின்றார். அவரை அழைத்து வந்த தங்கராஜா அண்ணன் அவர்களுக்கும் நாங்கள் வணக்கத்தையும் நன்றியையும் சொல்ல வேண்டும். அதேபோல் இங்கு லண்டனில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களின், அதுவும் ஈழத்தமிழர்களின் தலைவராக இருந்து செயல்பட்டு அந்த செயல்பாட்டில் அரசியல் ரீதியில் மிக திறமாக செயல்பட்டு தமிழ் மக்களுடைய மனங்களில் எல்லாம் இருந்த அன்பு தந்தை அமிர்தலிங்கம் அவர்களுடைய மகன் பகீரதன் அவர்களை கேட்டபோது அவர் ஆம் நான் வருகின்றேன் என்று கூறினார். ஏன் அவரை நாங்கள் இங்கு இந்த இடத்துக்கு அழைத்தோம் என்று சொன்னால், உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் தலைவராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அந்த அமைப்பின் பல மகாநாடுகளுக்கு சென்று செயல்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த செயல்பாட்டில் சிறப்பு தலைவராயிருக்கின்ற திரு பான்ஸ் ராமலிங்கம் அவர்கள் இங்கே வருகின்றார். ஆகவே நீங்களும் வாருங்கள் என்று கேட்டோம். தனியாக உங்களை அழைக்கிறதுக்கு பக்கத்தில் நாடு தானே நாங்கள் விரும்புகின்றோம், என்று அழைத்துக் கொள்வோம். அவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு இந்த நிகழ்வை செய்கிறதுக்கு இந்த நேரத்தில் இதை செய்யலாமோ என்ற ஒரு சிக்கல் இருந்தபோது நான் கலந்துரையாடல் என்றுதான் அதை இவர்களுக்கு கூறினேன். திரும்ப இருவரும் வர்றார்களே, இதை ஒரு பெரும் நிகழ்வாக செய்ய வேணும் என்ற எண்ணத்தில் இந்த நிகழ்வை கொஞ்சம் விரிவுபடுத்துவோம் என்று சொல்லி அதை செயல்பட்டு கொண்டு போகின்ற போது எங்களிடம் இருக்கின்ற ஜெர்மனி தமிழ் கல்வி சேவையின் ஆசிரியர்கள் எல்லாம் வேறு வேறு நாடுகளுக்கு சென்று விட்டார்கள் என்று தமிழ் வாழ்த்து பாடுறதுக்காக இருந்த திருமதி ஞானாம்பாள் விஜயகுமார் அவர்கள் ஓம் நான் வருகின்றேன் என்று சொன்னார். ஆனால் மக்கள் எல்லாம் சேர்த்து என்ன செய்தார்கள் என்றால் சுவிஸ் நாட்டுக்கு கூட்டிக் கொண்டு போயிட்டார்கள். அங்கு இருந்து டெலிஃபோன் எடுக்கின்றார், மாஸ்டர் நான் இப்படி வந்து சேர்ந்துட்டேன், என்ன செய்கிறேன்னு சொல்லி. அப்போ நான் சாந்தினியுடன் கதைத்து வேறு வேறு சங்கீத டீச்சரார்களுடன் தொடர்பு கொள்கின்ற போது ஹம்மில் இருக்கின்ற பிள்ளையார் கோயிலின் சப்பர திருவிழா என்று அங்கே நாங்கள் நிற்கிறோம், வந்து போகிறதுக்கு சிக்கலாக இருக்கும்னு சொன்னார்கள். அதுபோல் பலரை கேட்டபோது அங்கே இல்லை. அவர்களை எல்லாம் விட்டு கடைசி நேரத்தில் நகுல், நீங்களே செய்யுங்கள், மன்னித்து கொள்ளுங்கள், நீங்கள் உங்களை முதலில் கேட்காமல் அதுவும் 2 மணித்தியாலத்துக்குள் கேட்டு இந்த தமிழ் வாழ்த்தை பாடி சொல்லி கேட்டபோது உமக்கு சிறப்பாக வேறு நிகழ்ச்சிகளில் நாங்கள் ஒழுங்குகளை செய்வோம் என்று கேட்டு இந்த பாடிய நகுல் அவர்களுக்கு மிகுந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறிக்கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வில் நாங்கள் கேட்டபோது இங்கு வந்திருக்கின்ற எல்லா அமைப்புகளும் 11 அமைப்புகளை அதில் போட்டிருக்கின்றோம். அவர்கள் எல்லாரையும் இங்கு கூப்பிட்டு அவர்களுக்கான கௌரவங்களை கொடுத்து நாங்கள் செயல்பட வேண்டும். பேச்சோ அல்லது குத்துவிளக்கு ஏற்றுதலோ அந்த நடைமுறையில் நாங்கள் தீர்மானத்தை வைத்திருந்தோம். இந்த இடத்தில வாழ்வும் வளமும், தமிழர்களுடைய வாழ்வும் வளமும் என்பதுதான் இங்கு சொல்லாடலாக இருக்கும். அந்த வாழ்வும் வளமும் மனித இனத்துக்கு தேவையான சம்பவங்களை எல்லாம் எடுத்து கூறக்கூடிய முறையில் இருக்கின்ற இருவரையும் நாங்கள் உங்களுடைய பேச்சுக்களை கலந்து ஆலோசித்து இப்படி பேசினால் நல்லது என்பதன் காரணமாக அந்த வாழ்வும் வளத்துக்கு கற்றலும் கற்பித்தலும் இதை தத்துவ கல்வியியல் தத்துவத்தில் மிகச் சிறப்பு பெற்ற, நான் நினைக்கின்றேன் 3 MA PhD 3 அப்படி பெற்ற ஒருவர் பேச வேண்டும் என்பதற்காக கற்றலும் கற்பித்தலும் அதை பற்றி பேசுவதற்காக வந்திருக்கின்றார். அவர் பேசி முடிய நீங்கள் சிலதை கேட்டுக்கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம். பல புத்தகங்கள் வெளியீடு செய்திருக்கிறார். மாணவர்களுக்கான கல்வி தத்துவம் அதை வெளியீடு செய்திருக்கின்றார். ஆசிரியர்களுக்கான கல்வியியல் நடைமுறைகளை செய்கின்றார். அப்படி அவர் தத்துவ ரீதியாக மனோவியல் ரீதியாக பல விடயங்களை எல்லாம் செய்து இந்த உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் 3 மகாநாட்டை அங்கு நடத்தி, 3 எனக்கு தெரிந்து நடத்திய தன்மையும் பல பல மகாநாடுகளை அங்கு நடாத்தி கொண்டிருப்பவர். இந்த வருடம் கார்த்திகை மாதத்துக்கிட்ட அங்கு ஒரு மகாநாட்டை ஜப்பான் நாட்டில் நடத்துவதற்கான தீர்மானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தீர்மானத்தையும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். மிகச் சிறப்பாக இந்த ஒழுங்குகளை செய்து சிறப்பாக இருந்து செயல்படுவதில் அவருக்கு சிறந்த அங்கே விருதுகள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கு. ஒரு நிகழ்வை செய்கிறதற்கு அந்த ஒழுங்குகள் இருக்கின்ற தன்மைகளை அவர் செய்கின்றார் என்பதில் அவருக்கு அந்த தன்மைகள் கொடுக்கப்பட்டு விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. நாங்கள் அங்கு 2 முறை நான் அவருடன் சேர்ந்து அந்த நிகழ்வுகளில் பங்கு பெற்றிருக்கிறேன். அதேபோல் இங்கே இருக்கின்ற தலைவர் அவர்கள் ஒரு இனத்துக்காக செயல்பட்டு அந்த செயல்பாட்டில் தனது குடும்பத்தின் சொத்துக்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய முறையில் இருந்து என்றும் தந்தை வழியில் செயல்பட்டு ஏடு ஏடு என்பதற்கே பல்வேறு விளக்கங்களை சொல்லிக் கொண்டிருக்கலாம். அந்த ஏடு என்ற நிறுவனத்தை நடாத்தி ஈழத்தில் இருக்கின்ற, இலங்கையில் இருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு என்னென்ன செய்ய வேணுமோ அந்த வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற அவரை பற்றி இங்கு சொல்லுவதற்கு இயலாது. எப்படி என்று சொன்னால், தந்தையின் வழி வந்து தந்தையின் வழியை சொல்லி அந்த வழியில் இவர் செயல்படுற தன்மையை நாங்கள் சொல்ல வேண்டும். மனோவியல் தத்துவ நிலையில் டாக்டர் பட்டம் பெற்று இந்த நிலையில் வாழ்வின் வலிகள், இந்த வாழ்வை செய்வதற்கு வலிதான் இருக்கு. அந்த வலிகளை பற்றி உங்களுக்கு சில கருத்துக்களை சொல்லுவதற்கு வந்திருக்கின்றார். அவர் சில காட்சிகளையும் காட்டக்கூடியதாக அமையும் என்று நம்புகின்றேன். நீங்கள் எல்லாம் விரும்பி அதை கேட்கக்கூடியதாக இருக்கும் என்று சொன்னால் அந்த காட்சிகளையும் இங்கு பெறக்கூடியதாக இருக்கும். அதுபோல இங்கு வாழ்வும் வளமும், ஈழத்தமிழர்கள் நூலறந்த பட்டம் எங்கே எங்கே போய் எப்படி விழுந்தார்கள் என்று சொல்லி தெரியாமல் உலகம் பூராக பறந்து பட்டம் மறந்து போயிருக்கின்றது. அந்த விழுகிற இடத்தில் தன்னை எழுப்பி அதிலிருந்து மேலும் பறந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் அந்த செயல்பாட்டில் இருக்கின்றவர்கள் இந்த கல்வியை கற்க வேண்டும், அது தொடர்ந்து கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அந்த தொடர்ந்து கற்பவர்கள் கற்பித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்ற நிலையில் நாங்கள் தீர்மானத்தை எடுத்தோம். அதுபோல் அவர்களுக்கு வலிகள் இருக்கின்றது. அந்த வலிகளை எப்படியெல்லாம் சொல்லலாம் என்று சொல்லுகின்ற நிலைமையில் இந்த பேச்சுக்கள் அமையப் போகின்றது. தமிழர்களுடைய வாழ்வில் நூலறந்த பட்டம் என்று சொன்னேன். நூலறந்த பட்டாம்பூச்சி தொங்கிக் கொண்டிருப்போம், தொங்கி தொங்கி தன்னை முன்னேற்றி கொண்டிருப்பதாக இருக்கும். ஆகவே அப்படி முன்னேறி முன்னேறி தமிழ் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வாழ்வில் இனத்தின் அடிமைத்தனமான நிலைமைக்கு நாங்கள் எப்பவும் ஒத்து போக மாட்டோம். அது எல்லா இனத்துக்கும் பொருந்தும். ஆகவே இன வெறுப்பாளர்கள் அல்ல, இனத்தை மதித்து இனத்துக்கான செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்ற நிலையில் நாங்கள் இருக்கின்றவர்கள். அந்த நிலைமையை கொண்டு நாங்கள் செயல்படுகின்ற வேளையில் இப்படியான தன்மைகளை நாங்கள் மேலும் மேலும் பகிரங்கப்படுத்தி இந்த தமிழர்களுடைய வாழ்வுக்கு எங்கள் வாழ்வும் வளமும் மங்காத தமிழென்று கூறு சங்கே முழங்கு என்று சொல்லுகின்ற பாரதிதாசனுடைய இருக்கும் இங்கே பேசா பொருளை பேச நான் நினைத்தேன், பேசா பொருளை பேச நான் நினைத்தேன் என்று சொல்லுகின்ற பாரதி சொல்லுவான், மனிதர், மிருகங்கள், புல்பூண்டுகள் இவையெல்லாம் அன்புடன் இசைந்து இந்த உலகில் வாழ்தல் வேண்டும். தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் இந்த யகத்தினை அழித்திடுவோம் என்று சொல்லுகின்ற நிலைமையில் இந்த தமிழ் மக்கள் சேர்ந்து வாழ்ந்து உலகம் பூராக இருக்கின்ற தமிழ் மக்கள் ஒற்றுமைப்பட்டு நாங்கள் செயல்பட்டு செயல்பட்டு எங்கள் இனத்தை முன்னேறச் செய்வதற்கான வழிவகைகளை காண வேண்டும் என்று சொல்லி இந்த நிலையில் எங்களோடு சேர்ந்து இயங்குகின்ற எல்லா அமைப்புகளுக்கும் நன்றியையும் கூறி, ஒத்துழைத்து இந்த சின்னங்களை எல்லாம் தந்தவர்களுக்கெல்லாம் நன்றி கூறி, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற உங்கள் எல்லாரையும் தனித்தனியே பெயர் சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் சாந்தினி அவர்கள் இப்போது கூறினார் எல்லா அமைப்புகளுடைய பெயர்களையும், அதை நான் திரும்ப சொல்ல தேவையில்லை. எல்லா அமைப்புகளுக்கும் நன்றியையும் கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.